vanakamda mapla. தேனியிலேருந்து trichy sathana என் தங்கச்சியை கொஞ்சம் வயசுலேயே பாட்டி ஆக்கி விட்டாங்க. பொம்பளை பிள்ளை வந்திருக்கியா பேத்தி. யாருக்குன்னா trichy sathana என் தங்கச்சிக்கு மகளுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. ஆமாம், இனிமேல் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடாதீங்க, உன்னே விடுவேன். பாட்டி trichy sathana பாட்டி அப்படின்னு தான் கூப்பிடணும், ரைட்டா? ஏன்னா என் மருமக ஒரு பேத்தியை கையில் கொடுத்துருச்சு. நீ பேத்தியை வளர்க்குற வேலையை மட்டும் பார்க்கணும். சும்மா தேவையில்லாமல் வீடியோக்குள்ளே வராத. இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ வரல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாதனா பேத்தியை, ஓம் பேத்தியை, இன்னும் நாங்கள் இளைஞராகத்தே இருக்கோம். ஓம் பேத்தியை நல்லபடியாக பார்க்கணும். கேட்டதா சொல்லு, என் வாழ்த்துக்கள் எப்பயுமே இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் வயசுலேயே trichy sathanaவை பாட்டி ஆக்கி போச்சு என் மருமக. ரொம்ப மகிழ்ச்சியாக உடம்பை பார்க்க பார்த்துக்க மருமகளை, உடம்பை பார்த்துக்கிறணும். குழந்தைக்கு வந்து கரெக்டான டயத்தில் வந்து நல்லா ட்ரீட்மெண்ட்டு, நல்லா சாப்பாடு, நல்லா சத்துள்ள பொருளாக கொடுத்து வளர்க்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். என் வாழ்த்துக்கள். எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா கொடுத்ததுக்கு ஒரு அண்ணனா, ஆமாம் ஒரு மாமாவா நான் ஆயிட்டேன், தாய் மாமா மாதிரி ஆயிட்டேன். trichy sathanaவத்தை பாட்டி ஆக்கி விட்டேன். சரி விடு, பாட்டினே கூப்பிடுவோம் இனிமேல். trichy sathana பாட்டி, பேத்தியை பார்த்துக்க, தூக்கி நல்லா குளிக்க வைக்கிறது எல்லாமே வேலை ஓ வேலைதான். அதை வீடியோவாக எடுத்து போடு, நான் பார்க்கணும். ஆமாம் சொல்லிவிட்டேன். ஆண்டின்னு கூப்பிடாதீங்கப்பா, இனிமேல் trichy sathana பாட்டி, எங்கள் பாட்டி trichy sathana.